மோகம் வென்ற தருணம், பாண்டுவின் இறுதிக்கதை. தீவினை எவரை அணுகினாலும் சரி, அது சொல்லிக் கொண்டு வருவதில்லை. கண்ணுக்குத் தோன்றாமல் அதன் விளைவு நம்மை நெருங்கிவிடுகிறது. பாண்டுவின் வினையும் அப்படித்தான் அவனை அணுகியது. வினைக்கும் விதிக்கும் முன்னால் மனிதன் என்ன செய்ய முடியும்? அப்போது வசந்தகாலம் தபோவனத்தைச் சுற்றி வசந்தத்தின் எழில் மனோரம்யமாகப் பரவியிருந்தது. மரங்களின் பசுமைச் சாயலில் இடையிடையே செம்மலர்கள் கொத்து கொத்தாகப் பூத்திருந்தன. தென்றல் இனிமையாக வீசியது. குளிர்ந்த சூழ்நிலைக்குள் மான் தோலை விரித்து பாண்டு அமர்ந்திருந்தான். ஆசிரம வாசலில் மாத்திரி நீராடி முடித்து கூந்தலை புலர்த்திக் கொண்டிருந்தாள். அவள் அந்த நிலையில் நின்று கூந்தலை புலர்த்தும் தோற்றம் காண்போர்களின் மனத்தை கவரும் வகையிலும் காம உணர்வைத் தூண்டும் அளவிலும் இருந்தது. தவத்தில் அமர்ந்திருந்த பாண்டு கண்களை இமையாமல் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான். நீராடி முடிந்ததும் அவளுடைய அழகான அங்கங்கள் மின்னும் ஒளியோடு பிரகாசித்தன. அவள் தோற்றம் கண்களை வசீகரித்தது. தோகையை விரித்தாடும் இளமையில் போல் அவள் தன்னை மறந்து அவசரமாக கூந்தலைச் சுருட்டிக் கொண்டிருந்தாள். அந்த காட்சியின் மோகனம் பாண்டுவின் மனத்தில் ஆசை தீயை மூட்டியது. அங்குசமும் பாகனையும் மீறிச் செல்லும் மதமுள்ள யானையைப் போல அவனது மனம் தவத்தையும் ஒழுக்கத்தையும் மீறி ஓடியது. மாத்திரியின் குமுதச் செவ்விதழ்கள், அவளுடைய கொஞ்சும் கிளிமொழி, இவை அனைத்தும் அவனது தவத்தை அபகரித்துவிட்டன. அவன் மான் தோலிலிருந்து எழுந்தான். தவத்தை மறந்தான். தணிக்க முடியாத ஆசையின் வெறியால் முனிவரின் சாபத்தையும் பூரணமாக மறந்து மாத்திரியை அணுகினான். அடுத்த கணம் மாத்திரி அவன் கைகளில் ஒரு விளையாட்டுப் பொம்மையைப் போல மாறினாள். அவன் அவளை கரங்களில் தழுவி முயங்கினான். அந்த நேரத்தில் தொலைவில் எங்கோ ஓர் ஆந்தை பயங்கரமாக அலறியது. அதே தருணத்தில் முயங்கிய பாண்டுவின் கரங்கள் சோர்ந்தன. அவனுக்கு மூச்சுத் திணறியது. கை கால்கள் பலவீனமடைந்தன. சிறிது சிறிதாக அவனது உணர்வு நழுவிவிட்டது. மாத்திரி ஒன்றும் புரியாமல் திகைத்தாள். அவள் திகைத்தபடியே இருந்தபோது பாண்டு ஒரு வேரற்ற மரம் போல தரையில் சாய்ந்தான். அவனது உடலிலிருந்து உயிர் நீங்கியிருந்தது. முனிவரின் சாபத்திற்கு வெற்றி, பாண்டுவின் ஆசைக்குத் தோல்வி. மாத்திரி கதறி ஓலமிட்டு அழுதாள். அலறினாள், அரற்றினாள். அவளுடைய அலறலைக் கேட்டு குந்தியும் பாண்டு புதல்வர்களும் ஓடி வந்தனர். பாண்டுவின் திடீர் மரணம் அவர்களையும் கதறி அழவைத்தது. எல்லோரையும் அழவைத்த விதி எங்கோ தனிமையில் யாரும் காணாதபடி தான் வென்றுவிட்டதாகச் சிரித்துக் கொண்டிருந்தது. இவர்கள் அழுதார்கள். விதி சிரித்தது. அவர்களுடைய அழுகுரலைக் கேட்டு தபோவனத்திலிருந்த மற்ற முனிவர்களும் வந்து கூடினார்கள். அவர்கள் குந்தி, மாத்ரி மற்றும் பாண்டவர்களுக்கு ஆறுதல் கூறினர். புதல்வர்களின் உதவியுடன் பாண்டுவின் அந்திமக் கிரியைகள் நடைபெற்றன. தான் செய்த தவறால் கணவன் இறந்துவிட்டான் என்ற உணர்வால் வேதனையடைந்த மாத்ரி தானும் ஈமச்சிதையில் விழுந்து கணவனுடனே விண்ணுலகு எய்தினாள். புதல்வர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்குள்ளது என்று உறுதி கொண்ட குந்தி மனத்தை கல்லாக மாற்றி துயரை தாங்கிக் கொண்டு இவ்வுலகில் தங்கினாள்.
பாண்டவர்கள் ஐவரும் தாயின் பாசத்தாலும் தபோவனத்திலிருந்த முனிவர்களின் ஆறுதலாலும் தந்தையை இழந்த துயரத்தை மறந்து வர முயன்றனர். பாண்டுவுக்கும் மாத்திரிக்கும் செய்ய வேண்டிய கிரியைகள் அனைத்தையும் முடித்த பின்பு அந்த தபோவனத்தில் தங்கியிருப்பது நல்லதல்ல என்று முடிவுக்கு வந்தனர் அங்கிருந்த முனிவர்கள். தபோவனம் அவர்களுக்கு துயரத்தை நினைவுபடுத்தும் இடமாகவே அமைந்திருந்தது. அங்கே மேலும் தங்கினால் அந்த வருத்தம் குறையாமல் மேலும் வளரக்கூடும் என்று அவர்கள் கருதினர். அதனால் குந்தியும் பாண்டவர்களும் தங்கள் உறவினர்கள் வசிக்கும் அத்தினாபுரத்திற்கு சென்று அங்கே தங்குவதுதான் சிறந்தது என்ற முடிவுக்கு வந்தனர். காசியபர் முதலிய முனிவர்கள் குந்தியையும் பாண்டவர்களையும் தலைநகரமான அத்தினாபுரிக்கு அழைத்து வந்து மன்னன் திருதராட்டிரனிடம் ஒப்புவித்து சென்றனர். தம்பியின் மனைவியையும் புதல்வர்களையும் பார்த்த திருதராட்டிரன் பாண்டுவின் மறைவுக்காக கண்ணீர் வடித்து கலங்கினான். தம் திருவடிகளில் விழுந்து வணங்கிய தம்பியின் புதல்வர்களை மார்பில் தழுவிக்கொண்ட போது அவனது பாசம் இயற்கையாகவே வெளிப்பட்டது. பாட்டனாகிய வீட்டுமன்னும் சிறிய தந்தையாகிய விதுரனும் பாண்டவர்களை அன்போடு வரவேற்று ஆதரவும் ஆறுதலும் கூறினர். பாண்டவர்கள் ஐவரும் கௌரவர்களுடன் சகோதர பாசத்தில் நெருங்கிப் பழகினர். ஒரே பொய்கையில் மலரும் தாமரையும் அல்லியையும் போல இரு குடும்பத்தினரும் நெருக்கமாகக் கலந்து வளர்ந்தனர். இந்த நெருக்கமே பிற்காலத்தில் வெறுப்புக்குத் தளம் அமைந்ததோ எனக் கேள்விக்குறியாய் அமைந்தது. அத்தினாபுரியில் பாண்டவர்களும் குந்தியும் தங்கியிருந்தபோது குந்திபோச நாட்டுச் சூரமன்னனுக்கு பாண்டுவின் மரண செய்தி அறியப்பட்டது. மகளுக்கு ஏற்பட்ட இந்த துயரமான நிகழ்வால் அவர் மிகுந்த வேதனையடைந்தார். அவரும் குந்திபோசக் குடும்பத்தினர் சிலரும் பாண்டவர்களுக்கும் குந்திக்கும் ஆறுதல் கூறுவதற்காக அத்தினாபுரிக்கு வந்தனர். யாதவ குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற உறவின் அடிப்படையில் பலராமரும் கண்ணனும் கூட வந்து தங்கியிருந்து ஆறுதல் கூறினர். தந்தையை இழந்த காரணமாக மனவேதனையில் ஆழ்ந்திருந்த பாண்டவர்கள் இவர்களின் வரவால் பெரிதும் நிம்மதியடைந்தனர். பாண்டவர்கள் பெற வேண்டிய செல்வம், ஆட்சியுரிமை உள்ளிட்ட உரிமைகளை முறைப்படி வழங்கும் முயற்சியை கண்ணன், பலராமன், குந்திபோசர்களும் மேற்கொண்டனர். தண்ணீர் பெருக்கோடு மேலும் ஒரு பெருக்கு சேர்ந்தபடி கலக்கும் வண்ணம் இவர்கள் அனைவரும் அத்தினாபுரியில் ஒருமித்த எண்ணத்துடன் கூடியிருந்தனர். அந்த ஒற்றுமையும் பேரன்பும் கண்கொள்ளா காட்சியாகவே அமைந்தது. வீட்டுமன், விதுரன் உள்ளிட்ட பெரியோர்கள் வந்திருந்த விருந்தினர்களை வரவேற்று போற்றி பேணுவதில் தங்கள் நாளையெல்லாம் செலவிட்டனர். பாண்டவர்களுக்கு பிற்பட்ட வாழ்நாளில் கண்ணபிரான் தரவிருக்கும் அனுதாபமும் உதவிகளும் நிலைத்திருக்க இந்த முதல் சந்திப்பு ஒரு முக்கிய அடித்தளமாக அமைந்தது. சில நாட்கள் அத்தினாபுரியில் தங்கியிருந்த பின்னர் குந்திபோசர்கள், கண்ணன், பலராமன் உள்ளிட்டோர் அனைவரும் விடைபெற்றுக் கொண்டு தத்தம் நாடுகளுக்கு திரும்பினர். கருடனை பார்த்ததும் அஞ்சும் பாம்புகளைப் போல பாண்டவர்களின் வீரத்தையும் திறமையையும் பார்த்த துரியோதனாதிகள் மெல்லத் தளர்ந்தவர்களாகவே இருந்தனர். பாண்டவர்கள் கல்வியாலும் வீரத்தாலும் நாளுக்கு நாள் சிறப்பு பெற்று வளர்ந்தனர். அவர்களின் முன்னிலையில் கௌரவர்கள் மதிக்கு முன் மின்மினிக்கும் ஒளியற்ற ஜொலிப்பு போன்றவர்களாகவே தோன்றினர்.